கோலா உருண்டானாலே மட்டன் சிக்கன் அந்த மாதிரி பண்ணாதான் நல்லா இருக்கும். பட் சைவத்துல அசைவ சுவையில டக்கரா ஒரு கோலா உருண்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome to Makkalukupidithavai channel. இன்னைக்கு நம்ம இந்த கோலா உருண்டையா பலா கொட்டைகளை வச்சுதான் பண்ண போறோம். பலா பழத்துல மாதிரியே பலா கொட்டைகள்லயும் எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. பலாப்பழம் ஒரு சீசனல் ஃபுட்டு. ஸோ அந்தந்த சீசன்லயே அதோட ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பலாக்கொட்டையில மேல இருக்கிற வெள்ளை கலர் தோலை உரிச்சு எடுத்துட்டு கழுவிட்டு குக்கர்ல ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு நாலுல இருந்து அஞ்சு விசில் வரட்டும். இப்ப விசில் போயிடுச்சு, ஓபன் பண்ணலாம். பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குலைவா வெந்திருக்கணும். இப்ப இது ஆறட்டும். இந்த டைம்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கல்ல சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி ஒரு அகலமான பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப அதே மிக்சி ஜார்ல ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பல் சின்ன வெங்காயம், ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனஸ், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலைகள், ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொரகொரப்பா இருக்கணும். இப்பயும் அதை அந்த அகலமான பிளேட்டுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பொட்டுக்கடலை பவுடரும் ரெடி பண்ணியாச்சு. இதையும் கொரகொரப்பா அரைச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம வேக வச்சு வச்ச பலாக்கொட்டைகளை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். பலாக்கொட்டையில இந்த ரெசிபி செய்யும்போது ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நைஸா அரைச்சு எடுத்திருக்கணும். இப்ப இதையும் அந்த அகலமான பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப இதுல தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இல்லைன்னா சிக்கன் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லா பக்கமும் நல்லா பெசரி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சில இது இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா கொஞ்சமா கடலை மாவை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்கா இருக்கணும் உங்களுக்கு டைட்டா. இது இப்ப கையில கொஞ்சமா எண்ணெய் தொட்டு சின்ன சின்ன உருண்டைகளா உருட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இவ்ளோ கட்டியா இருக்கணும். இல்லைன்னா மறக்காம கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கோலா உருண்டைகளை பொரிக்கும் போது எண்ணெய் நிறைய குடிச்சிரும். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதுல எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் சூடான உடனே நம்ம உருட்டி வச்ச கோலா உருண்டைகளை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கோலா உருண்டைன்றது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிபி. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுல நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா குக் ஆயிருச்சு. இப்ப இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான அசைவ சுவையில சைவ கோலா உருண்டை ரெடி ஆயாச்சு. வெஜிடபிள் பிரியாணி இல்லைன்னா குஸ்காவோட சர்வ் பண்ணீங்கன்னா இது சூப்பர்வா இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.